ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கர்நாடக மாநிலத்தில் உள்ள கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகையைப் போலவே இத்தலத்திலும் மூகாம்பிகை தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்தியாவிலேயே கொல்லூரிலும் திருவிடைமருதூரிலும் மட்டுமே மூகாம்பிகைக்கு தனி சன்னதி உள்ளது. இக்கோவிலில் அம்பாள் சன்னதிக்கு தெற்கு பக்கம் மூகாம்பிகை சன்னதி உள்ளது. இக்கோவிலின் கர்ப்பகிரகம் வட இந்திய கோயிற் கோபுரம் அமைப்பில் அமைந்துள்ளது. இந்த சன்னதியில் மிகவும் சக்தி வாய்ந்த மகாமேரு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அம்பிகையை மனமுருக பிரார்த்தனை செய்யும் திருமணம் ஆன பெண்கள் கர்ப்பம் தரிக்க சுகப்பிரசவம் அடைவதற்காகவும் வேண்டுகின்றனர். கோவிலின் பெரிய பிரகாரத்தை முறையாக வலம் வந்து மூலவரை வழிபட்டால் சித்த சுவாதீனமின்மை, மனநோய் பீடிக்கப்பட்டவர்கள், பைத்தியம் முதலிய பெருநோய் முதலியவை நீங்கி நலன்களெல்லாம் பெற்று இன்புற்று வாழ்வர். இத்தலத்துக்கு ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுகோள்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். ஆண்ட விநாயகர் கோவிலின் உட்பிரகாரத்தில் சுவாமி சன்னதிக்கு தெற்கு புறம் ஆண்ட விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. இந்த விநாயகக் கடவுள் பஞ்சாட்சர விதிப்படி மகாலிங்க பெருமானை சிறப்பாக பூஜித்து வருகிறார். தேவகணங்கள் குறையாமல் கொண்டு வந்து அளிக்கும் பூஜை பொருட்களை கொண்டு மிகவும் விசேஷமாக இறைவனை வழிபடுகின்றார். மனித சஞ்சாரம் இல்லாத இந்த இடத்தில் தமது அருட்சக்தியால் விநாயகர் உலகத்தை ஆண்டு வருவதால் இவருக்கு ஆண்ட விநாயகர் என்று பெயர். அஸ்வமேத பிரதட்சணம். திருவிடைமருதூரில் மருதப் பெருமானை வழிபடுவதற்கு கோவிலை அடைந்து முதல் மதிலின் உட்புறத்தில் வலம் வருதலை அஸ்வமேத பிரதட்சணம் என்பர். இந்த அஸ்வமேத பிரதட்சணம் செய்வோர் எல்லா நலன்களும் பெறுவர். தொடங்குகால் முருகப்பெருமானை வழிபட்டு தொடங்க வேண்டும். ஒரு மண்டலம், அரை மண்டலம், கால் மண்டலம் என்று வரையறை செய்து கொண்டு வலம் வருதல் வேண்டும். வலம் வருவதும் நூற்றி எட்டு இருபத்தி நான்கு பன்னிரண்டு ஏழு என்ற அளவில் அமைய வேண்டும். கார்த்திகை தீபம் மற்றும் தை மாத விழாவில் வலம் வருவோர் பெரும் பயனடைவர். இதனை அடுத்துள்ளது கொடுமுடி பிரகாரம். கைலாய மலையை வலம் வருவதால் கிடைக்கும் பேறு இப்பிரகாரத்தை வலம் வருவதால் கிடைக்கும். அனைத்து பாவங்களையும் நீக்கும் காருண்யமிர்த தீர்த்தம், காவிரி பூச தீர்த்தம் என முப்பத்தி ரெண்டு தீர்த்தங்கள் உள்ளன.
இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கு இருபத்தேழு லிங்கங்கள் உள்ளன. இத்தலத்தில் நான்கு திசைகளிலும் விஸ்வநாதர், ஆன்மநாதர், ரிஷிபுரீஸ்வரர், சொக்கநாதர் ஆகிய மூர்த்திகளுக்கு கோவில்கள் அமைந்து பஞ்சலிங்க தலம் என்று அழைக்கப்படுகின்றது. வரகுண பாண்டியன் இத்தலத்தை அடைந்து தன்னை பற்றி இருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றான். பட்டினத்தார், பத்ரகிரியார், வரகுண்ட பாண்டியன், அருணகிரிநாதர், கருவூர் தேவர் ஆகியோர் வழிபாட்டு பெரும்பேறு பெற்று பெருமையுடையது. அனுஷ நட்சத்திரத்திற்கு இது பரிகார தலம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.